பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியுமாக இந்த indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தின் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 17:15. மோசே ஒரு பலிபீடத்தை கட்டியதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். அமலேக்கியர்கள் ஏசாவுடைய சந்ததியார், மாம்சத்தோடு போராடுகிறவர்கள். இந்த அமலேக்கியனை ஜெயிப்பதற்கு மோசே தேவனுடைய வழிநடத்தலின் பேரிலே மலையின் உச்சிக்கு போகிறார். போகும் பொழுது ஆரோனோடும் ஊரோடும் கூட அவன் இணைந்து செல்லுகிறதை பார்க்கிறோம். போகும் பொழுது கையில மோசே தன்னுடைய கோலை பிடித்து கொண்டு செல்கிறார். அதை ரொம்ப கிளீனா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாரு பாருங்க. 17ஆம் அதிகாரத்தின் 9வது வசனம். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடு யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன். தேவனுடைய கோல், ஆதரவு என்னும் கோல், அதிகாரம் என்னும் கோல், அங்கீகாரம் என்னும் கோல், அழைப்பு என்னும் கோல். இந்த கோலை பிடித்து கொண்டு நான் நிற்பேன். பாருங்க, மோசே சொல்றாரு, நான் எப்படி ஆண்டவரே போவேன்? நான் போனா நம்புவாங்களா? இந்த பார்வோனும் அவனுடைய சேனையும் என்னை ஏற்றுக்கொள்வாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன் கையில இருக்கிறது என்ன என்று கேட்க மோசே சொல்லுகிறார், இது ஒரு கோல் தானே, காய்ந்து போன ஒரு கோல், இதுல என்ன நடக்க போகுது? ஆனால் அதை கீழே போட்ட போது அது பாம்பாயிற்று. அது பார்வோனுடைய மந்திரவாதிகளின் கோலினால் ஏற்படுத்தப்பட்ட அந்த சர்ப்பங்களை எல்லாம் இந்த மோசேயினுடைய கோலினால் வந்த அந்த பாம்பு விழுங்கி போட்டது. பிரியமானவர்களே, இது தேவனுடைய அழைப்பும் அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. அவர் போகும் பொழுது இந்த கோலோடு செல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அமலேக்கியனை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்குள்ள எந்த காரணத்தை கொண்டும் பயம் வரக்கூடாது. நீங்க பயந்துட்டீங்கன்னா அமலேக்கியன் ஜெயிச்சிருவான். பாருங்க, அவனுக்குள்ள எவ்வளவு பயம் இருக்குது. இந்த அமலேக்கியனுக்குள்ள இருக்கிற பயம் அவன் நேரடியா இஸ்ரவேல் ஜனங்களை தாக்க முடியாம அவன் பின்பக்கமாக விடாய்த்திருந்த நேரம் வந்து கோழைத்தனமா தாக்குறான் பாத்தீங்களா? இதுதான் பிசாசனுடைய செயல். பிசாசு எப்பயாவது நம்ம சோர்ந்து போற நேரம், நம்ம தளர்ந்து போற நேரம், நம்ம கொஞ்சம் ஜெபிக்காம கொஞ்சம் ஒரு லத்தாஜிக்கா இருக்கிற டைம்ல அவன் எப்படியாவது உள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுவான். நம்ம தெரியாம ஒரு கதவை திறந்து வச்சா அந்த கதவுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அவன் உள்ள வரும்போது பெரிய பல்லோட கருப்பு உடையில நம்ம இன்னைக்கு நாடகங்கள்லாம் பார்க்குற மாதிரி சாத்தானோட ரெண்டு கொம்பு வச்சுட்டு அவன் வருவானா? அவன் அப்படி வந்தா நம்ம தான் விரட்டிடுவோமே. ஆனால் அவன் வரும்பொழுது ஏமாற்றி கொண்டு வருவான். ஏன்னா நேராக போனால் அவனுடைய காரியங்கள் வாய்க்காதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் அவன் ஏமாற்றுகிறவன், வஞ்சிக்கிறவன். இந்த அமலேக்கியன் மாம்ச அந்த எண்ணங்களோடு கூட தான் தேவ ஜனங்களோடு கூட மோதுவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அமலேக்கியனை இந்த மோசே ஜெயிக்கிறதற்கு அவனுக்கு தெரியும் ஒரு அதிகாரம் நமக்கு தேவைன்னு. ஆண்டவர் அந்த மோசேக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார். இன்னைக்கு வேதத்துல இன்னொரு மூன்றாவது அதிகாரத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷத்தின் 1ஆம் அதிகாரத்தின் 12வது வசனம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ என்று வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய், அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற அதிகாரம்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப பாருங்க, அவருடைய நாமத்தின் மேல ஒரு அதிகாரம் இருக்கிறது. அப்போ அவருடைய நாமம் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம். அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரத்தின் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். இயேசு என்னும் அந்த நாமத்திற்கு ஈடு இணை உலகத்தில் ஒன்றுமில்லை. அவருடைய நாமத்தின் மேல், இயேசு என்னும் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள். இயேசு என்னும் இந்த நாமத்துல பாருங்க எவ்வளவு ஒரு மேன்மை இருக்குது, கவனிச்சு பார்த்தீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாமம் அது உலகத்தில் எல்லா நாமங்களை விட சிறந்த நாமம். அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 16, 18. இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால் பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய அதிகாரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுடைய அடிப்படை அதிகாரங்களை நீங்க தெரிந்து கொள்ளணும். நீங்க ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமா உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டார். நீங்க இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களா? உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க இயேசு என்னும் நாமத்தை தரித்து கொண்டவர்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்தவர்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்த முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை சரியாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யோசித்து பாருங்களேன், சும்மா எந்த பேரை சொன்னாலும் பிசாசு போகாது. உங்க பேரை சொல்லி பிசாசை விரட்டினா அது போகுமா? கடவுளின் பேர்ல நான் சொல்றேன்னு சொன்னா போகுமா? போகாது. இயேசு கிறிஸ்துவின் நாமம்னு நீங்க சொன்னாதான் அந்த பிசாசு ஓடும். அதனாலதான் பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா நாமத்திற்கு மேலான ஒரு நாமம், வானோர் பூதலத்தார் பூமியின் கீழானோர் யாருடைய முழங்காலும் முடங்கும்படியான ஒரு நாமத்தை தந்தார். இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜெபம் பண்ணும்போது இயேசுவின் நாமத்தை ஜெபம் பண்றேன்னு கேஷுவலா ஜெபம் பண்ணுவோம். ஆனால் அந்த பேர்ல இருக்கிற மகிமை உங்களுக்கு தெரியுமா? அந்த பேரை பயன்படுத்தினா இருக்கிற அதிகாரம் உங்களுக்கு தெரியுமா? அந்த பேரை நம்ம இதுவரைக்கும் நம்ம சரியா பயன்படுத்தல. வாசிக்கிற சில வசனங்களை யோவான் சுவிசேஷத்தின் 16ஆம் அதிகாரம் 23வது 24வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 16:23, அந்நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ, என் பேர்ல பிதாவை கேளுங்கன்னு சொல்றார். அதனாலதான் நம்ம ஜெபம் பண்ணும் போதெல்லாம் என் பேரை சொல்லி கேட்டா ஒன்றும் கிடைக்காது. ஆனால் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லணும். அதை தான் இயேசு சொல்லி கொடுக்கிறார். அடுத்த வசனம் பாருங்க, 24, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினால ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு சொல்றார், இதுவரைக்கும் என் பேர்ல ஒழுங்கா கேட்கல, நீங்க ஒன்னும் கேட்கல, சும்மா ஏதோ நம்ம சாதாரணமா ஜெபம் பண்ணி நம்ம பழகிட்டோம், கிளிப்பிள்ளை ஜெபம் மாதிரி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவேன்னு சொல்லிட்டோம். ஆனால் ஜெபிக்கும் போது உணர்ந்து சொல்லுங்க. ஜெபிக்கும் போதெல்லாம் இந்த நாமம் எவ்வளவு உயர்ந்த சிறந்த நாமம், மகிமையுள்ள மகத்துவம் உள்ள நாமம், ஒப்பற்ற நாமம், இப்படி நீங்க யோசித்து அந்த நாமத்தை சரியா பயன்படுத்துங்க. யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பாருங்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன், என் பேர்ல செய்யுங்கன்றார். அதனாலதான் 13ஆம் வசனம், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். இயேசுவின் நாமத்துல எனக்கு வேணும்னு நீங்க கேட்டு பாருங்க, அவர் அதை தருவார். அப்படின்னா நம்ம எப்போதும் ஜெபம் பண்ணாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை அவருடைய நாமத்தை பயன்படுத்த வேண்டும். அவருடைய நாமத்துக்கு இருக்கிற அதிகாரம் சாதாரணமானது அல்ல. அவருடைய நாமத்தை சரியா நீங்க பயன்படுத்துங்க. அவருடைய நாமத்தினால கேளுங்க. அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. யோவான் 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 12ஆம் அதிகாரம் 28வது வசனம், பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. பிதாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தை எப்போதும் மகிமைப்படுத்துவதுதான் நம்முடைய வேலை. இயேசுவின் நாமத்துல கேளுங்க. இயேசுவின் நாமத்துக்கு நீங்க பயந்துருங்க. இயேசுவின் நாமத்தை சரியா பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துக்கு மகிமை உண்டாக முடியாய் வாழுங்க. கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவருடைய நாமத்தை வீணில வழங்கிறாதீங்க. அவருடைய நாமத்துக்கு அவதூறு வரும்படியான காரியங்களை செஞ்சிடாதீங்க. எப்போதும் கவனமா இருப்போம். இன்னைக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்து கொள்ளுங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 10வது 11வது வசனங்களை நம்ம வாசிக்கலாம். பிலிப்பியர் 2:10-11. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தார் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தள்ளினார். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி இந்த அமலேக்கியனை மேற்கொள்ள தேவன் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, மாம்சத்துக்குரியவனாகிய இந்த அமலேக்கியனை நாங்கள் மேற்கொள்ள நீர் இந்த நாட்களில் எங்களோடு பேசி வருகிறீர். இந்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அமலேக்கியனை மேற்கொள்ள எங்களுடைய மாம்சத்தினால முடியாது. எல்லா நாமத்திற்கு மேலான இயேசுவின் நாமத்தை நாங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மகிமைக்கென்று வாழவும், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் எதையும் கேட்கவும், உம்முடைய நாமத்தினாலே அந்த அதிகாரத்தை செயல்படுத்தவும் கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, அன்பின் வாழ்த்துக்கள். விங்ஸ் ஆஃப் விக்டரி IAS அகாடமியினுடைய 2024-25 ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தரிசனமுள்ள, ஆர்வமுள்ள, நானும் IAS IPS ஆகணுன்ற அப்படிப்பட்ட தரிசனமுள்ள இளைஞர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் ஒருவேளை யூஜிஓ பிஜிஓ முடித்திருப்பீர்கள் என்று சொன்னால், இதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உடனே கீழே காண்கிற ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய அப்ளிகேஷனை வாங்கி உடனடியாக நீங்கள் அனுப்பலாம். ட்ரைப்ஸுக்கு முழுவதுமாக நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். எனவே பழங்குடியினரை சார்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நாங்கள் இலவசமாக இந்த பயிற்சியை கொடுக்க விரும்புகிறோம். இன்டர்வியூவில் அவுட்ஸ்டாண்டிங்காக பெர்ஃபார்ம் பண்ணுற மாணவர்களுக்கும் முற்றிலுமாக இலவசமாக நாங்கள் இதை கொடுக்கவிருக்கிறோம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி உண்டு. சிறந்த ஃபேக்கல்ட்டிஸை நாங்கள் இந்த வருஷம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். எனவே வாருங்கள், பயனடையுங்கள். தேசத்தில் ஆண்டவர் பெரிய யோசேப்புகளையும் தானியேல்களையும் எழுப்பி இந்திய தேசத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்கும் ஆண்டவர் அந்த கிருபைகளை தருவாராக. God bless you.